ஏன் தடவுனீங்க கிரீஸ் கிரீஸ் அந்த கிரீஸ்ல கிரீஸ் தடவுனீங்களே ஏன் தடவுனீங்க பவுன்சர் வந்து பவுன்சர் வந்து ரசிகர்களை தூக்கி போட்டாங்களே நீங்க ஏன் போட்டீங்கன்னு கேட்டீங்களா நான் உங்களுக்காக நான் பேசுறேன் குடும்பம் எல்லாமே இருக்கு கவனிக்காம வெட்டியா பண்ணி வெத்தருக்காக பேசுறீங்க விஜய் வாழ்கன்றீங்க அவர் வாழ்ந்து அவங்க பொன்னாடி பிள்ளைங்க வீட்டுல இருக்கிறாங்க அவங்களாம் வந்து நடுத்துல நிக்கிறாங்க அவங்களா மாநாடுக்கு வந்தாங்க போய் உங்க குடும்பத்தை பாருங்க போங்க வெட்டி குடும்பத்தை பாருங்க நான் விபச்சார கூடமா மாநாடாது மாநாடு தானே மாநாடு பத்திரிக்கை தானே வருவான் இதுல விபச்சார கூடுமா அது மாநாடுக்கு நான் தான் வருவேன் மாநாடுக்கு நான் தான் வருவேன் விபச்சார கூடுமா இது பத்திரிக்கை நான் தான் வருவேன் அங்க தப்பு சட்டி காட்டுறேன் துப்பு திராணி இருந்தா உனக்கு துப்பு திராணி இருந்தா ஏன்டா ரசிகர்கள் தூக்கி போட்டா ஏண்டா கிரீஸ் கேட்கணும் மாநகட்டத்தரமா வேலை வெட்டி இல்லாம எச்ச பொருக்கி தரமா விஜய்காக வக்கால் வாங்கிக்கிறீங்க நீ எவ்வளவு பெரிய வெட்டியானா இருப்பேன் நீ நல்ல குடும்பத்தை போனேன் வேலை போனேன்